வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வீடியோ பண்ணிருந்தோம் ஆல்ரெடி. இந்த வண்டி ஃபுல் செட்டில்மெண்ட் ஆயிட்டு ஒன் மந்த்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ வண்டி கஸ்டமர் வந்து டெலிவரி எடுக்கிறாரு. மாருதி ஈக்கோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. இந்த வண்டி டெலிவரி ஆக போகுது. இந்த வண்டி கொடுத்துட்டு இந்த நம்பி இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. ரிட்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க, அந்த வண்டியும் கொடுத்துட்டோம். அந்த வண்டியை ஒரு டீலர் எடுத்துட்டாரு. இப்போ இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. நியூ அப்டேட்ல நிறைய வண்டி வந்திருக்கு. எல்லா வண்டியும் வீடியோ பண்றோம். இப்போ வந்து டெலிவரி ஆயிடுச்சுங்க இந்த வண்டி.
வண்டி கிளம்பிச்சுங்க. கஸ்டமர் வேணாம் சார், வீடியோவில் வேணாம் அப்படின்ட்டாரு.
சரி, எடுத்துரும்.
அதனால தான் ஒரு கஸ்டமர் நிற்கல. இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. மாருதி ஈக்கோ கொடுத்துட்டோம். அடுத்த மாருதி ஈக்கோ எதனா இருந்தால் வீடியோ பண்ணுறோம். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. அடுத்து நிறைய வண்டி வந்திருக்கு.
மாருதி ரிட்ஸ் கொடுத்துட்டேங்க. அது ஈக்கோவும் போயிடுச்சு. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர். இந்த வண்டிங்கெல்லாம் தனியாக வீடியோ வந்துட்டு இருக்கு, பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சராக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு owner. A C power steering power window central வரும். One point two sports variant இது. இதோ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சராக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு நியூ பிராண்ட் டயரு, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு owner, A C power steering power window central lock, full option வண்டிங்க. எல்எக்ஸ் வேரியன்ட் இது. பவர் விண்டோ டைப்பு, நாலு நியூ பிராண்ட் டயரோட இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. வண்டிங்க எல்லாமே தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொரு ஹுண்டாய் சாண்ட்ரோ அப்டேட்ல வந்துருக்கு. எல்லா வண்டியும் தனித்தனியாக வீடியோ வந்துட்டு இருக்கு பாருங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெண்டு வண்டியுமே போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. வெரி ஃபைனலாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துடலாம். டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ரெண்டரை லட்ச ரூபாயில இன்னைக்கு வித்துட்டு இருக்கு. ரெண்டு லட்ச ரூபாய் ஃபைனலாக கொடுத்துடலாங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு owner, one point two sports variant தான். தரமான வண்டிங்க. ஒரு ஷோரூம் வண்டி எடுத்தால் என்ன ஃபீல் இருக்கும் அந்த ஃபீல் இருக்கு அந்த வண்டி. எழுபத்தி ஆறாயிரம் வண்டி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர், ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. இன்னொரு ஐ டென் வந்துருங்க அப்டேட்டில். ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு owner, A C power steering power window central lock. வண்டி பாருங்க, மேக்னா டைப்புங்க. வண்டி தரமாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, அது ஃபிக்ஸடு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். பாருங்க, ஹுண்டாய் ஐ டென் ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டு மூணு வண்டி இருக்குங்க. வண்டிங்கெல்லாம் தரமான வண்டி தான் போட்டிருக்கோம். ஹுண்டாய் சாண்ட்ரோ மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்கள், வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள். தரமாக இருக்குது. தரமாக இருந்தால் தான் கொடுப்போம். டாடா மான்சா ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். பவர் விண்டோ வராது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். டாடா மான்சா ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு நம்ம சேனலில் பாருங்க.
மாருதி ஓம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு ஓனர். வண்டி பாருங்க, லெதர் சீட் கவரோட வண்டி, சில்வர் கலரு வண்டி, செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். மாருதி ஓம்னி எம்பிஎஃப் இன்ஜினுங்க, கார்பெட் கிடையாது, எம்பிஎஃப்ஐ தான். வண்டி தரமான ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குங்க. இந்த காவெல்லாம் கூட பாருங்கள், தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். Maruti Ritz, Maruti Swift Dzire, Maruti Swift Dzire petrol வண்டிங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மூணு ஓனர், அறுபத்தி ஓராயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குங்க. இது ஒரு ரீப்ளேஸ் ஆகாத வண்டி, தரமான வண்டி. நேரில் வந்து பாருங்கள். Maruti Swift Dzire V X I petrol வேரியண்ட்டுங்க. Owner மட்டும் தான் மைனஸ், மற்றபடி வண்டி தரமாக இருக்கும். மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ஒரு மூணு அம்பது ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துறேன். நேரில் வந்து பாருங்கள். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மூணு ஓனருங்க. A C, power steering, power and alter பண்ணியிருக்காங்க. எஃப்சி இருபத்தி ஒம்பது முப்பது வரல ரெண்டாயிரத்தி முப்பது வரலாம் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. மாருதி வேகனார் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வந்து பாருங்கள். ஒரு அஞ்சு ரூபா டச்சப் ஒர்க் மட்டும் தாங்க இருக்கும். மற்றபடி வண்டி குவாலிட்டியாக இருக்கும். என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் வீடியோ பண்ணிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வண்டி எல்லாமே தரமாக தாங்க இருக்கும். குறைஞ்ச விலையில் தான் கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் அதர் கன்சல்ட்டிங்க தாராளமாக செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம பாலாகாசில் தரமான வண்டி கொடுக்குறோம். இங்கே லோ கிலோமீட்டர் ஒன் வண்டி கொடுக்குறோம். பெஸ்ட்டாக கொடுக்குறோங்க. நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு கம்மியாக கிடையாது. எங்கேயும் போயிட்டு குப்பை வண்டியெல்லாம் எடுத்து ஏமாந்துடாதீங்க. தரமான வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். பாலா திருக்கடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாருக்கும் நன்றி.